போலாங்களா? ரைட். இன்று தீரர் தீரர் சத்தியமூர்த்தி அவர்களின் பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாளை காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக எங்களுடைய மாமன்ற உறுப்பினர்கள் முன்னிலையில் மாலை அணிவிக்கப்பட்டிருக்கிறது. சத்தியமூர்த்தி என்றாலே நேர்மை, சத்தியமூர்த்தி என்றாலே தியாகம். பெருந்தலைவர் காமராஜர் இவரை போற்றி தன்னுடைய தலைவராக ஏற்றுக்கொண்டவர். இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவர் இந்த மண்ணில் வாழ்ந்தார் என்ற வரலாறை காங்கிரஸ் பேரியக்கம் இன்றும் கடைபிடித்து வருகிறது. இந்த மண்ணில் மனிதர்கள் உள்ளவரை சத்தியமூர்த்தி அவருடைய புகழை யாராலும் மறக்க முடியாது, மறைக்க முடியாது. அப்படிப்பட்ட மாபெரும் தலைவராக தமிழ்நாட்டில் பரிணாமம் பெற்ற தலைவர் தான் சத்தியமூர்த்தி அவர்கள். ஆனால் இன்று பாசிசம், மதவாதம் அனைத்தும் சத்தியமூர்த்தி அவர்களுடைய கொள்கை கோட்பாட்டுக்கு எதிராக இந்த மண்ணில் காலூன்ற துடித்து கொண்டிருக்கிறது. சத்தியமூர்த்தியுடைய பிறந்த நாளில் நாங்கள் சபதம் ஏற்கிறோம், ஒருபோதும் மதவாதமும் பாசிசமும் இந்த மண்ணில் கால் ஊன்ற அனுமதிக்க மாட்டோம். இதுதான் தீரர் சத்தியமூர்த்தி பிறந்த நாளில் காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்தவர்கள் ஏற்கும் உறுதிமொழி.
சார், அதிமுக எடப்பாடி பழனிசாமி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரச்சாரத்தில் வந்து சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு வந்து ஆதரவு கொடுக்கணும், திமுக கூட்டணி கட்சிகளான ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
எதுக்கு அவருக்கு ஆதரவு கொடுக்கணும்? என்ன காரணம்?
தமிழ்நாட்டை சேர்ந்தவர் ஒருத்தர் வந்து துணை ஜனாதிபதி.
சரி, கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்க. மாலைக்குள்ளே ஒரு அறிவிப்பு வரும், அதுக்கப்புறம் பேசுவோம்.
இந்தியானா சிபி ராதாகிருஷ்ணன் அறிவிப்பு வந்து இந்தியானா கூட்டணிக்கு ஒரு நெருக்கடி கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன்.
ஒரு நெருக்கடியும் கிடையாது, ஒரு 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 நெருக்கடியும் கிடையாது.
ஒரு தமிழர் அறிவிப்பு.
எங்கள் பாஜகவை சார்ந்த ஒரு சிபி ராதாகிருஷ்ணன் மேலே இருக்கிற அக்கறை பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் தமிழ்நாட்டு மக்கள் மீது ஏன் இல்லை? ஐம்பது விழுக்காடு ஜிஎஸ்டி வரி எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை ஏன் திருப்பி கொடுக்கல? ஏன் மாற்றாந்தாய் மனப்பான்மையோட தமிழ்நாட்டை நீங்கள் வஞ்சிக்கிறீங்க? தமிழ்நாட்டு மக்கள் மேலே அக்கறை இருக்கணும் பாஜகவுக்கு. தனிப்பட்ட சிபி ராதாகிருஷ்ணன் மேலே அக்கறை இருந்து என்ன பிரயோஜனம்? சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அவருடைய கட்சியை சார்ந்தவர். தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கு இந்த மக்களுக்கு என்ன செய்கிறாங்க? வரி கொடுக்கணும்னா ஜிஎஸ்டி வரியில் ஐம்பது விழுக்காடு எங்களுடைய பங்களிப்பை கொடுக்க மறுதளிக்கிறாங்க. பள்ளி கல்வித்துறை அதுதான் வந்து மாணவர்களை அடுத்த தலைமுறையை உருவாக்குன்ற துறை. அந்த துறைக்கு சேர வேண்டிய ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை கொடுக்க மறுதளிக்கிறாங்க. தமிழருடைய வரலாறு, தமிழருடைய நாகரிகம், இலக்கியம், இலக்கணம் எல்லாத்தையும் குழி தோண்டி புதைக்கணும்னு ஆர்எஸ்எஸ் பிஜேபி நினைக்குது. அப்படின்னா அகழ்வாராய்ச்சி கீழடியில் செஞ்சதை எதுக்கு திருத்தி எழுத சொல்கிறாங்க? தமிழ்நாட்டு மேலே நம்பிக்கை இருக்குது, தமிழ் மண்ணு மேலே நம்பிக்கை இருக்குது, தமிழ்நாட்டு மக்களை இவர்கள் ஆதரிக்கிறார்கள்னா தமிழருடைய வரலாறான கீழடி வரலாற்றை ஏன் திருத்தி எழுத சொல்கிறாங்க? அமர்நாத் ராமகிருஷ்ணனை எதற்காக பணியிடை மாற்றம் செஞ்சிருக்காங்க? இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். ஆனால் சிபி ராதாகிருஷ்ணன் அவரை துணை குடியரசுத் தலைவர் ஆகிட்டோன்றதுனாலேயே இவர்கள் தமிழ்நாட்டு மீது பற்றுள்ளவர்கள்னு தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ரைட்.